பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும். மகாகவி. எண்ணென்ப ஏனைய எழுத்தென்ப. தோன்றிற் புகழோடு தோன்றுக, அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை பெறுக. இதற்கும் இப்போ நான் பேச போகிற இதுக்கும் தொடர்பு இருக்குது. ஒவ்வொரு வருடம் முடிந்த பின்னாடியும் புதுசாக ஒரு வருடம் வருது. 2024, 2023 முடிஞ்சு 2024. இந்த எண்கள் எப்படி வந்துச்சு? ஒரு நாளுக்கு 24 மணி நேரம் அப்படின்றது எதை வைத்து கணக்கிடுறோம்? ஒரு மாதத்திற்கு இத்தனை நாட்கள் என்பதை எதை வச்சு கணக்கிடுறோம்? ஒரு வருடத்திற்கு இத்தனை நாட்கள்ன்றதை எதை வச்சு கணக்கிடுறோம்? புத்தாண்டு என்பதை எப்படி கணக்கிடுறோம்? காய்ச்சல் 100 டிகிரி ஃபேரன்ஹீட்டுன்னு சொல்கிறோம். காய்ச்சலை 100 டிகிரி ஃபேரன்ஹீட். இதே தண்ணி கொதிச்சிச்சின்னா 100 டிகிரி செல்சியஸ். அப்போ செல்சியஸ் வேறு, ஃபேரன்ஹீட் வேறு. அதே மாதிரி வாங்க, நம்மளோட கடிகாரத்தில் பார்த்தீங்கன்னா 1லேருந்து 12 வரையும் நம்பர் போட்டிருக்கோம். ஆனால் ரயில்வே டைம் 24 மணி நேரம். அதையே ரோமன் லெட்டர் அப்படின்னும் நம்ம பயன்பாட்டில் வச்சுருக்கோம். பெரும்பாலான லத்தீன், கிரேக்கம் இதை அடிப்படையாக கொண்ட அறிவியல் சார்ந்த அத்தனை கல்விகளுமே வந்து ரோமன் லெட்டர் தான் பயன்படுத்துகிறாங்க. இப்போ புரிஞ்சுக்கிருவீங்கன்னு நினைக்கிறேன். எண் என்ப ஏனைய எழுத்தென்ப. ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு எண் இருக்குது, ஒரு எழுத்து இருக்குது. அப்போ அகஸ்டஸ் சீசர் வந்ததுக்கு அப்புறம் ரோமானிய கிரிகேரியன் காலண்டர் உலகளவில் கடைபிடிக்கப்பட்டு அவர்கள் 365 நாட்களையும் வந்து அந்தந்த சிறந்த மன்னர்கள் சார்பாக வந்து நாட்களை ஒரு மாதத்துக்கு கூட்டியோ குறைச்சோ வச்சுக்கிறாங்க. அது அடிப்படையில் தான் ஆகஸ்ட்டுக்கு 31, அதில் கடை வாங்கினதுனால பிப்ரவரிக்கு 28 நாள் இருக்குது. பிப்ரவரி 29 எக்ஸ்ட்ரா ஒரு நாள் வந்தால் அதை லீப் இயராக கணக்கிடுறோம். இந்த 360 டிகிரி பாகை, 360 டிகிரி பாகை நம்ம பாகை மாநில பள்ளிக்கூடத்தில் படிச்சிருப்போம். இந்த டிகிரின்ற இதை கணக்கிடுவது எண்ணியல். பிறநாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்தல் வேண்டும் என்ற நோக்கத்திற்காக சொல்கிறேன். சரி, எண்ணுனா இப்போ முதல் எண் எது, கடைசி எண் எது? இப்போ முதல் எண் 1ன்னு வச்சுக்குவோம். கடைசி எண் 9ஆ, 99ஆ, 999ஆ, இல்லை கோடி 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 999 கோடியா? எண்ணில் தோற்ற எண் என்ன? 1க்கு முன்னாடி 0ன்ற ஒரு எண் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சவங்க இந்தியர்கள். இந்த 360 டிகிரி பாகை இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சது ஆரியப்பட்டர் இந்தியா. சரி, இது மட்டும்தான் எண்களா? அப்படியே ப்ரைம் நம்பர்ஸுக்கு நெகட்டிவ்ல வந்தீங்கன்னா 1, அதற்கு முன்னாடி 0, அதற்கு முன்னாடி -1, -2, மைனஸ். அப்போ -1ன்னு தொடங்குற எண் அதோட தோற்றம்னா முடிவு எத்தனை வரைக்கும் வரும்? எத்தனையோ கோடி மைனஸ். அப்போ ஆதியும் அந்தமும் அற்றது அப்படின்னு திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் சொல்கிற மாதிரி தான்.
ஒரு காலத்தில் மணற்கடிகாரம்னு வச்சுருக்காங்க. மணல் துளி கீழே உழுக உழுக அதை வந்து நேரத்தை கணக்கிட்டுருக்காங்க. நம்ம கிராமப்புறங்களில் வெயிலோட நிழலை பார்த்து இது உச்சி வெயில், மத்தியானம், இது மார்கழி மாதம் அப்படின்னு 4 பருவங்கள் எல்லாம் பிரிச்சிருக்காங்க. இது போல் ஒவ்வொரு நாட்டோட தட்பவெப்ப நிலையிலையும் ஒவ்வொரு மொழியிலையும் எண் என்ப ஏனை எழுத்தென்ப அதோடு தொடர்புடைய வாழ்வியல் இலக்கணங்கள் இருக்குது. தமிழ் மொழியில் நம்மளுடைய எண் என்ப எழுத்தென்ப ஏனை இரண்டும் கண் என்ப அந்த திருக்குறளுக்கு ஏற்ற மாதிரி நன்னூல் என்ற வாழ்வியல் இலக்கணமும் தொல்காப்பியம் என்ற வாழ்வியல் இலக்கணமும் அதை அடிப்படையாக கொண்ட காலநிலைகளையும் காலநிலைகளின் தொடர்புடைய நிலத்தோற்றங்கள், நிலத்தோற்றங்களை தொடர்புடைய நம்மளுடைய நேரம், கணக்கீடு, புவியியல், வரலாறு அனைத்தையும் தொடர்புபடுத்தக்கூடிய 5 திணைகள் இருக்குது. இதை போலவே எல்லா மொழிகளிலும் எண் இருக்குது, எழுத்து இருக்குது, அதை அடிப்படையாக கொண்ட அறிவியல் இருக்குது. இப்போ வாங்க, ஒரு நாளிகை அப்படின்னு சொல்கிறாங்க, ஒரு வினாடின்னு இதை சொல்கிறோம். 2.5 வினாடி சேர்ந்தது ஒரு நாளிகை. தமிழில் அதை மாத்திரை அப்படின்ற ஒளி அளவுகளை வைத்து சொல்கிறாங்க. பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும் என மகாகவி பாரதியார் சொன்னதையும், எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறதுக்கும், எண்களின் தோற்றத்துக்கும் முடிவுக்கும் எந்த எண் முதல் எண் கடைசி எண் எது அப்படின்னு எடுத்துக்கிட்டா அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்ற அழகு. அந்த ஆதி பகவன் யாரு? ஆதியும் அந்தமும் அற்றவன். அப்போ இன்ஃபினிட்டிவ்ன்ற டேர்மை உலகிற்கு கொடுத்தது இந்திய கணிதம். இப்போ வாங்க, இன்றைய நாளில் 12 மணி நேர கிளாக்காக இருந்தால் இரவு 11:59 முடிந்தாலோ, அல்லது உங்கள்கிட்ட ரோமானிய கடிகாரம் இருந்தால் 23.59 செகண்ட் முடிந்தாலோ, அந்த கடைசி இன்றைய நாளின் ஜனவரி 31, 2024 நள்ளிரவு 11:49 மணி அடித்து முடித்து தொடங்கும் அந்த ஒரு நேரத்தை எடுத்துக்கோங்க. அதே கிரீன்விச் டேட், கிரீன்விச் வைத்து லண்டனில் இருக்க கிரீன்விச் வச்சு நம்ம நேரங்கள் ப்ளஸ் மைனஸ்னு 5.5 மணி நேரம் பாகுபாடு படுத்துகிறோம். இதில் இன்டர்நேஷ்னல் டேட் காலண்டர்ன்றது பசிபிக் பெருங்கடலுக்கு ஜப்பானுக்கும் அமெரிக்க கண்டத்துக்கும் நடுவில் இருக்குது. அப்போ ஜப்பானில் வந்து சூரிய உதயம் நடக்கிறப்ப ஒரு நாள் புத்தாண்டு தொடங்கிடுது. ஆனால் அமெரிக்காவுக்கு அதே புத்தாண்டு நியூ இயர், அமெரிக்கான்னு நான் சொல்கிறது அமெரிக்க கண்டத்தை முழுவதும் பிரேசில், கனடா உள்ளிட்ட எல்லா அமெரிக்காவுக்குமே நியூ இயர் கொண்டாட 24 மணி நேரம் கடந்து தான் அவங்க கொண்டாடுறாங்க. லண்டன் நம்மளை விட, இந்தியாவை விட 5.5 மணி நேரம் தள்ளி கொண்டாடுறாங்கன்றது கிரீன்விச்சு. ஜப்பானை விட நாம் இந்தியா தாமதமாகவும், இந்தியாவை விட தாமதமாக 24 மணி நேரம் கழித்து ஒரு நியூ இயரை கொண்டாடுறாங்க அமெரிக்கன் காண்டினென்ட் என்பதும் internationaldateline. பிறநாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும் என்ற மகாகவியின் வார்த்தையில் இந்த அணிலளவு இந்த பங்களிப்பு இருக்கும் என்று நம்புகிறேன். இன்றைய நாளின் 31 12 டிசம்பர் 2024, இதன் கடைசி வினாடி முடிந்து தொடங்கப் போகும் அந்த வினாடி புத்தாண்டு 2025 வாழ்த்துக்கள். Feel is that's the health. Go get rule your own arena. Thank you.